நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா செண்டுகன்று வைக்க போகிறோம். நிலத்தெல்லாம் ஏற்கனவே உழுது வாய்க்கால் வரப்பு ரெடியாக வச்சுருக்கோம். கன்று காலைல போய் வாங்கிட்டு வந்துட்டோம். ஒரு கன்று ரெண்டு ரூபா. இப்போ கன்று நட தான் போகிறோம். இதுதான் கன்று, ரெண்டு ரூபா ஒரு கன்று. கன்று கொஞ்சம் பொடியாக தான் இருக்குது இந்த டைமு. இது சீசன் டைமுங்கிறதால கன்று ரொம்ப சின்னதாக கொடுத்துருக்காங்க. முன்னாடிலாம் பெரிய கன்று வந்துச்சு. அவ்வளோதான், தண்ணி விட்டு அப்படியே நடுறோம். நாற்று முறையில் தான் நடணும். தண்ணி விட்டு ஈரத்துலேயே நட்டால் தான் பழைக்கும். கன்று நட ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு ஒரு கன்னாக நட போகிறோம். எப்போதும் ஒன்று தான் நடுவாங்க எல்லாருமே. இது கொஞ்சம் அடர்த்தியாக வரும். ஒரு கன்றுக்கும் இன்னொரு கன்றுக்கும் ஒரு ரெண்டு அடி ரெண்டு அடி ஒன்றரை அடி கேப் இருந்தால் போதும். ஒரு ஆள் ஒரு செடிக்கு உள்ளே புகுந்து போய் பூ பறிக்கிறதுக்கு கேப் இருந்தால் போதும். எங்கள் ஊரில் செண்டுக்கான்னு சொல்லுவோம், சில ஊரில் சாமந்தி பூன்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் துலுக்கமல்லி பூன்னு சொல்லுவாங்க. மஞ்சள் கலர் இருக்கும். சாமிக்கெல்லாம் முன்னாடி போட்டுட்டு இருந்தோம். ஆனால் இப்போல்லாம் சாமிக்கு போடக்கூடாதுன்ட்டாங்க. எல்லாம் வண்டிக்கு டெத்துக்கு அந்த மாதிரி எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிப்பாங்க. ஒரு ஒரு கன்று ரெண்டு அடி கேப் வச்சு நடலாம். நானும் என் தம்பியும் தான் நடுறோம். ஆள் கூப்பிட்டும் யாரும் கிடைக்கல. ரெண்டாவது கன்று கம்மி தான், ஐநூறு கன்று தான். சும்மா ஒரு ஒன் ஹவரில் நட்டுட்டோம். நானும் என் தம்பி நட்டான் பக்கத்தில். ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்துலேயே முடிஞ்சிச்சு. வெயில் இல்லாமல் இருந்துச்சு கிளைமேட்டு நல்லா வேலை செய்கிறதுக்கு ஏதுவாக. தண்ணி விட்டு வச்சுட்டு வீடியோ எடுக்க கூட ஆள் இல்லை. செல்லை அப்படியே கரையில் வச்சுட்டு போயிட்டோம் பாத்தி மேலே. கன்று தான் கொஞ்சம் தரையோடு இருக்குது. சின்ன கன்று ரொம்ப பொடியாக கொடுத்துட்டாங்க. இந்த டைம் கன்று ரொம்ப டிமாண்டு தம்பி, சின்னதாக தான் இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னு. வேலை செய்யும்போது தான் ஃபோன் வந்துகிட்டே இருக்கும். இந்த சைடு இந்த கொல்லையில் அதிகமாக மயில் தொல்லை அதிகமாக இருக்கும். மயில், அதனால் காய்கறி தான் போட்டால் மயில் வந்து அடித்து சாப்பிட்டு போயிடும். அதை நம்ம எதுவும் செய்யவும் முடியாது, தேசிய பறவை. ஸோ அதனால தான் பூஞ்செடி, துளசி அந்த மாரி வச்சுக்கிறது. துளசிலாம் திங்காது, உரைப்பாக இருக்கும்ல. துளசி காரமாக இருக்கும், சாப்பிட்டு பார்த்துட்டு உரைக்குதுன்னு போயிடும். பூச்செடியெல்லாம் எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாது. ஏற்கனவே வச்சோம். அது நம்ம காற்று மழை அந்த மாதிரி தான் நம்மளுக்கு இடைஞ்சல். மிருகங்கள் பறவைகள்லாம் நம்மளை எதுவும் தொந்தரவு செய்யாது. அவ்வளோதான். ஒரு பாத்தி நட்டாச்சு. கிட்டத்தட்ட நூறு கன்று பிடிச்சிச்சு. ஒரு பாத்தி தொண்ணூறு கன்று, தொண்ணூத்தெட்டு கன்று, தொண்ணூத்தஞ்சு கன்று இந்த மாதிரி பிடிச்சிது. மொத்தம் ஆறு பாத்தி ஆறரை பாத்தி வச்சோம். முடிஞ்சிச்சு. ஐநூறு கன்று முடிஞ்சிச்சு.
ஆடி பத்துக்கு மேலே தான் வைக்கணும். இப்போ வந்து ஆடி ரெண்டு, இன்னும் ஒரு பத்து நாள் கழிச்சு பன்னெண்டு, ஆடி பன்னெண்டுக்கு மேலே வச்சா கொஞ்சம் ஆயுத பூஜைக்கு பூ விழும். இப்போ வச்சுருக்கலாம் ஆயுத பூஜைக்கு முன்னாடியே பூ வந்து ஆயுத பூஜை சீசன்லாம் பூ கம்மியாக தான் இருக்கும், முடிஞ்சிடும். இன்னொரு பையன் வந்துட்டான், பங்காளி பையன், நாய்க்குட்டி ஆச்சிட்டு காவலுக்கு பூ எடுத்து கொடுத்தான். நம்ம அடிக்கடி போயிட்டு வந்தால் கொல்லை துவஞ்சி போயிடும். அந்த பையன் கொல்லை மேலே போனான் வரப்பில், பங்காளி பையன் தான், நாய்க்குட்டி ஆச்சிட்டு வந்தான். அது வேறு குறுக்க வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருந்து அதான் தூக்கி வாலை பிடிச்சி தூக்கி வெளியே போட்டேன். அது நாய்க்குட்டியா நரிக்குட்டியான்னு தெரியல, உடம்பெல்லாம் ஒரே முடியாக இருந்துச்சு. நட்டு முடிச்சாச்சு கிட்டத்தட்ட, இன்னும் கொஞ்சம் தான். பக்கம் மழை ஒரு வாரமாக மழை பெய்யுது பெய்யுதுன்னே மழை பெய்யவே இல்லை. இன்னும் கொஞ்சம் மழை பெஞ்சிச்சுன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அவ்வளோ இன்னையோட செண்டு கன்று வைக்கிற வேலை முடிஞ்சிச்சு. இந்த மாதிரி துளசி கன்று வைக்கணும் அடுத்து நாளைக்கு. அது திண்டுக்கல்லேருந்து ஆர்டர் போட்டால் வந்துடும், நிலக்கோட்டையிலேருந்து. அதான் துளசி கன்று வச்சா இந்த சீசன் வேலை முடிஞ்சிச்சு. அவ்வளோதான். நன்றி நண்பர்களை, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.